மூன்றாம் உலக யுத்தத்துக்கு ரஷ்யா தயாராயிருச்சுன்னு ரஷ்யாவே அறிவிச்சிருச்சு. ரஷ்ய அதிபர் புட்டினை பொறுத்தவரையும் எப்பயுமே அவர்களோட வார் மிஷினை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பார்கள். உலகத்துல இதை வீழ்த்துறக்கு ஆயுதமே கிடையாது அப்படின்ட்டு போயிடுவார்கள் ஒரே படம். உண்மையும் கூட இன்னைக்கு உள்ள ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்து, இன்னைக்கு உள்ள மிசைல்கள், இதை பூரா கனெக்ட் பண்ணோம்னா பெரிய அழிவை ஏற்படக்கூடிய ஆயுதங்களாக இருக்கும். இதுக்கு சேலஞ்ச் பண்றதுக்கு, கவுண்டர் பண்றதுக்கு நம்மகிட்டயே இல்லைன்னா அன்னை அமெரிக்காவே ஒத்துக்கிட்டு போயிடுவாங்க. அமெரிக்கா பெரிய அளவில் நம்பி இருக்கிற ஆயுதங்கள்ங்கிறது ஒரு செட் ஆஃப் லிஸ்ட், ரஷ்யா பெரிய அளவில் நம்பி இருக்க ஆயுதங்கள் அப்படிங்கிறது ஒரு செட் ஆஃப் லிஸ்ட்டு. ரெண்டு பேருக்கும் மாறி மாறி போட்டுக்க போகிறதில்ல. அதனால இவர்கள்கிட்ட இதுக்கு போட்டி அமெரிக்காட்ட இருக்குன்னு நம்ம பார்க்க தேவையே இல்லை. அப்படி இருக்கும்போது தான் இப்போ ரஷ்யா பெரிய அளவில் முந்தைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் கவனம் செலுத்துச்சு, அதுக்கடுத்து மிசைல் ப்ரோக்ராமில் கவனம் செலுத்துச்சு, இதுக்கு பேரலராக ஸ்பேஸில் பெரிய அளவில் கவனம் செலுத்தி சாதிச்சு நிற்கிறாங்க. ஆனால் இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் இந்த கருங்கடலில் பெரிய அளவு ரஷ்யாவால் சமாளிக்க முடியல. உண்மையை சொல்லப்போனால் அதான், அதாவது சமாளிக்க முடியலை அப்படின்னா அங்கேருந்து வெற்றிகரமாக ஒரு தாக்குதலை நடத்தினோம், நம்ம பாட்டு கெத்தாக நின்னோம், அப்படி பண்ண முடியலை. இன்னும் சொல்லப்போனால் ஒரு மிரட்டல் அடி தாக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பத்துக்கு பிளான் பண்ணால் அஞ்சு ஆறு தான் பண்ண முடிஞ்சுச்சு. கருங்கடலில் நிம்மதியாக பயணிக்க முடியல. எப்பயாச்சும் ஒரு ஆள் இல்லா ட்ரோனை அனுப்பிச்சு கதையை முடிச்சிடுறாங்க, இல்லை ஒரு சீ ட்ரோனை அனுப்பிச்சு கதையை முடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்துச்சு. அவரும் கருங்கடல் தளபதிகளை ஏறக்குறைய ஆறு தாட்டி மாற்றிருப்பாரு. இருந்தாலும் உருப்படுறதுக்கான வழி இல்லை. என்ன காரணம் அப்படின்னா டெக்னாலஜி தான். டெக்னாலஜி கூடி போச்சு. கருங்கடல்ல இருந்து ரஷ்யா மைலேஜ் எடுத்துச்சு. இப்போ வரையும் கருங்கடல்ல ரஷ்யாவோட ஆதிக்கம் ஜாஸ்தி, பலம் ஜாஸ்திங்கிறனால தான் பயப்படுறாங்க. ஒடிசா துறைமுகத்தை தொடுறக்கோ இல்லை நினச்சி பார்க்கறக்கோ பயப்படுறக்கோ ஒரே காரணம் கருங்கடல்ல இவர்கள் ஆதிக்கம் ஜாஸ்திங்கிறது தான். இருந்தாலும் பத்தாது. ஒன்று ரெண்டு அசம்பாவிதங்கள் கூட நடக்காத லெவல்ல நம்ம நிற்கணும் அப்படின்னா எப்படி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைல் ப்ரோக்ராம்ல கவனம் செலுத்துகிறோமோ அதே போல செலுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி ரஷ்யா களத்தில் இறங்கிருச்சு. ஏறக்குறைய நாற்பத்தி ஒம்பது கப்பல்கள் புதுசாக கட்ட போறார்கள். எண்ணிக்கை பிரம்மாண்டமான எண்ணிக்கை, அதுவும் அஞ்சு வருஷத்துக்குள்ள. அப்போ வருஷத்துக்கு எவ்வளவு கப்பல்களை கடலுக்குள்ள இறக்க போறாங்க. இல்ல அதிநவீன நியூக்ளியர் சப்மரைன்களும் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். எண்ணிக்கையை பெருசா சொல்ல, எவ்வளவு சப்மரைன் எவ்வளவு கப்பல்னு சொல்ல, எவ்வளவு இருந்தாலும் நாற்பத்தொம்போது பெரிய எண்ணிக்கை தான், ஜோலியை முடிச்சு போடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிரிகள் குறிப்பா ஐரோப்பா பதறி போய் நிற்குது. இதுல பதட்டத்துக்கு ரெண்டு காரணம். ஒன்று என்ன அப்படின்னா, என்னடா ஏறக்குறைய முப்பதாயிரம் தடைகள் போட்டோம், ஒண்ணுக்கு கூட வழி இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. காரணம், இதோட பட்ஜெட் அப்படிங்கிறது சுமார் நூறு பில்லியன் டாலரை உள்ளுக்குள்ள பம்ப் பண்ண போறார்கள். வெறும் இந்த செக்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்றதுக்கு, அதாவது கடல் சார்ந்து பவரை பூஸ்ட் அப் பண்றதுக்கு மட்டுமே. அதுவும் உலக யுத்தம் மூன்றுக்கு தயாராகிறோம்னு சொல்லியே பூஸ்ட் பண்றார்கள். இப்பதான் தரைப்படைக்கான தேவைகளை ஐரோப்பா நிறைவேற்றலாமா, எவ்வளவு பட்ஜெட் வரும், நிறைவேற்ற முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே தரைப்படை ஃபுல் ஃபிளஜ்டா உக்ரைன் நிலப்பரப்புக்குள்ள இருக்கு. அது அடுத்த முப்பதுல இருந்து நூறு வருஷத்துக்கு பாயும். எந்த நிலப்பரப்புக்குள்ளேயும் நுழையிற அளவுக்கு தரைப்படை ரஷ்யா பலமாக்கிருச்சு. வான்படை, ஏர் டிஃபென்ஸ் மிசைல் சிஸ்டம்லாம் கேட்கவே வேணாம். இப்போதைக்கு ஓர்ஸ்னிக்கை வீழ்த்தவே ஒரு பயல்ட்டையும் ஆயுதம் இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அப்போ அதுக்கு எதிராக என்ன இருக்க போகுது? ஒன்றுமே கிடையாது. அவர்கள் அதை மட்டும் பயன்படுத்த ஆரம்பித்தார்கள் அப்படின்னா துவம்சம் ஆயிரும் எதிரி கூட்டம். இதில் ஓர்ஸ்னிக் போன்ற பல ஏவுகணைகளை தயாரிக்க சொல்லி உத்தரவிட்டிருக்கார். ஒன்று ரெண்டு எல்லாமே முடிஞ்சு போச்சு, டெஸ்டிங் மட்டும்தான், நாங்கள் யார் மேலே அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்லாம் பேசியிருக்கார். இது பத்தாது அப்படின்னு ஓர்ஸ்னிக் போன்ற ஏவுகணை, அதுக்கு ஈக்குவலான ஏவுகணைகளை ஸ்டாக்ஸ் இருக்கிற வரையும், அதாவது கையிருப்பு கணிசமான அளவுல உற்பத்தி செஞ்சு வைங்கன்னு வேற உத்தரவு போட்டிருக்கு. இது பூரா பேரலரா நடக்குது உக்ரைன் யுத்தம் நடக்கும்போது. உக்ரைன் யுத்தத்துக்குமே நாள்தோறும் பம்ப் பண்ணப்படுது. அது போக வருங்காலத்தை கனெக்ட் பண்ணி பெரிய அளவு ஸ்டாக்கை இன்க்ரீஸ் பண்றார்கள். இப்போதைக்கு தற்போதைக்கே ஸ்டாக்கு இங்கே கொடுக்க முடியல, ஷெல்ஃப் எம்டி அப்படிங்கும்போது இவனுங்க வருங்காலத்துக்காக ஷெல்ஃபை நிரப்புறாங்கிற பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கும்போது அடுத்த கட்டமாக கடல் சார்ந்து பெரிய அளவு ரஷ்யா தன்னோட பலத்தை அப்டேட் பண்ணுது. இது ஐரோப்பாவுக்கு முழு அளவுல பதட்டம். அமெரிக்காவுக்கு ஆர்டிக்கை போய் நிற்கும் போது பெரும் சவாலாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவர்களும் இந்த ஏரியாவில் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிக்கணும். ஆனால் அவர்களோட கவனம் பூரா சீனாவை நோக்கி இருக்கு. அப்படி இருக்கும்போது ரஷ்யா தாறுமாறாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ரஷ்யா அமெரிக்கா கேப் அப்படிங்கிறது டிஃபென்ஸ் ரீதியாக ஒன்றுமே கிடையாது, ரெண்டு ஈக்குவல் பார்ட்னர் தான் அப்படிங்கிறத ரஷ்யா மீண்டும் நிரூபித்து காட்டுது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.